இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள கண்ணாடி பிம்ப எழுத்துக்கள், அதாவது மிரர் இமேஜ் லெட்டர்களை வரிசைப்படுத்தி சரியான ஐந்தெழுத்து சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும்.
சரியான சொல்
செந்தமிழ்.
சரியான சொல்.
கல்யாணம்.
சரியான சொல்.
குடும்பம்.
சரியான சொல்.
சக்கரம்.
சரியான சொல்.
தத்துவம்.
சரியான சொல்.
தீப்பெட்டி.
சரியான சொல்.
ஆனந்தம்.
சரியான சொல்.
தொழிற்சாலை.
சரியான சொல்.
ஒட்டகம்.
சரியான சொல்.
பம்பரம்.
சரியான சொல்.
பொறியாளர்.
சரியான சொல்.
பழக்கம்.
சரியான சொல்.
உணர்ச்சி.
சரியான சொல்.
கடிகாரம்.
சரியான சொல்.
சித்திரம்.
சரியான சொல்.
மகிழ்ச்சி.
சரியான சொல்.
மாவட்டம்.
சரியான சொல்.
மின்சாரம்.
சரியான சொல்.
வரைபடம்.
சரியான சொல்.
வாழைமரம்.
சரியான சொல்.
விவசாயம்.
சரியான சொல்.
வணக்கம்.
சரியான சொல்.
ஆலமரம்.
சரியான சொல். அமைச்சர். சரியான சொல். கற்பூரம். சரியான சொல். நிறுவனம். சரியான சொல். அரசியல். சரியான சொல். துறைமுகம். சரியான சொல். நுரையீரல். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.